ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். deivathin kural இரண்டாம் பாகம். தலைப்பு வேத மதம் வேதம். அத்தியாயம் அறுபது. என் கடமை. வேதத்தை ரட்சிக்க வேண்டியது தான் உங்களுடைய பெரிய கடமை என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பது தான் என் கடமை. நீங்கள் நான் சொல்வதை கேட்டாலும் கேட்காவிட்டாலும், உங்களை காரியம் பண்ணும்படி செய்ய எனக்கு சக்தி இல்லாவிட்டாலும், இது தான் உங்கள் காரியம், இதுதான் உங்கள் கடமை என்று வாய் வார்த்தையாகச் சொல்லவாவது எனக்கு சக்தி இருக்கிற மட்டும் ஓயாமல் ஒழியாமல் நச்சு நச்சென்று இதை நான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது தான். வேதத்துக்காகத்தான் ஆச்சாரியால் இந்த மட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் பெயரை வைத்துக்கொண்டு உங்களை பாக்கி எப்படியெல்லாம் நான் ஏமாற்றினாலும் இந்த வேதங்களை காப்பாற்றி கொடுக்கும்படியான பொறுப்பையாவது சின்சியராக பண்ணிவிட்டால் அது ஓரளவு தோஷ நிவிருத்தி ஆகும். இதையும் பண்ணாவிட்டால் மகா பெரிய தோஷமாகிவிடும். அதனால்தான் அலுப்பு தட்டினாலும் சரி என்று திரும்ப திரும்ப வேத ரக்ஷணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வெறுமே சொல்வதோடு இல்லாமல் மேலே சொன்ன மாதிரி ஸ்தூலமாக பல திட்டங்களும் போட்டு நடத்தி வருகிறது. இதற்காக உங்களிடம் யாச்சகம் பண்ணுகிறேன். யாச்சகம் என்று இல்லாவிட்டால் ஆக்ஞை என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படியோ ஓரப்படி என் காரியம் நடந்தாக வேண்டும். வேதம் ஓதிய வேதியர்கோர் மழை, நீதி மன்னர் நெறியினர்கோர் மழை, மாதர் கற்புடை மங்கையர்கோர் மழை, மாதம் மூன்று மழை என பெய்யுமே என்று சொல்லி இருக்கிறது. மாதம் மும்மாரி பெய்தால்தான் எப்போதும் பூமி குளிர்ந்து பயிர் பச்சை சம்ருத்தி வளம் இருக்கும். பிராமணர் முறைப்படி வேத அத்தியனம் பண்ணினால் அதற்காக மாசம் ஒரு மழையும், ராஜா நீதி தவறாமல் ராஜ்யபாரம் பண்ணினால் அதற்காக ஒன்றும், ஸ்திரீகள் பதிவிரதா தர்மம் தப்பாமல் இருந்தால் அதற்காக ஒன்றுமாக இப்படி மும்மாரி பொழிகிறது என்று சொல்லி இருக்கிறது. இந்த மூன்றில் நீதி மன்னர் நெறி, அதாவது ராஜாங்கத்தார் நீதி தவறாமல் ராஜ்யம் பாலனம் பண்ணும் விஷயம் அடியோடு என் கையில் இல்லாதது. ஆட்சி விஷயத்தில் சந்நியாசிகளான எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனபடியால் இதிலே எனக்கு பொறுப்பு இல்லை.
ஆனால் பாக்கி இரண்டிலும் தர்மத்தை ரட்சித்து தர வேண்டிய ஒரு மட்டத்தின் சாமியார் என்கிற முறையில் எனக்கு நிரம்ப பொறுப்பு இருப்பதாகவே நினைத்து கொண்டிருக்கிறேன். மாதர் கற்பை மதத்தலைவர் என்ன காப்பாற்றுவது என்றால், இப்போது ஸ்திரீ தர்மத்துக்கு விரோதமான பல போக்குகள் வந்துவிட்டதால் குரு பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கிற நான் தான் அந்த தப்புகளை எடுத்துச் சொல்லி பெண்களுடைய நடத்தைக்கு கெடுதல் வராமல் எச்சரிக்க வேண்டி இருக்கிறது. பால்ய விவாக காலத்தில் பெண்கள் தப்பிப்போவதற்கு ரொம்பவும் குறைச்சலாகத்தான் சான்ஸ் இருந்தது. ஒரு பெண்ணுக்கு தாம்பத்திய எண்ணம் வருகிற போதே அவளுக்கு பதி என்ற ஒருத்தன் இருந்து விட்டதால் அவனிடம் மட்டுமே அவளுடைய மனஸ் போயிற்று. இந்த எண்ணம் ஏற்பட்ட வயசுக்கு அப்புறமும் கல்யாணமாகாமல் இருப்பது என்று ஏற்பட்டால் அப்போது மனஸ் பல தினுசாகப் போகிறது, சித்த விகாரம் ஏற்படுகிறது. ஆனால் இப்படி சாரதா சட்டத்திலிருந்து ராஜாங்க ரீதியாகவே ஏற்பட்டு விட்டதால் எங்கள் கையை கட்டி போட்டுவிட்ட மாதிரி தான் ஆகிவிட்டது. ஆனாலும் நினைத்து நினைத்து எத்தனையோ சட்டங்களை மாற்றுகிற மாதிரி இதையும் மாற்றுவதற்கு அவர்களை சர்க்காரை தூண்டிவிடுகிற ரீதியில் பப்ளிக் ஒப்பீனியனை கிரியேட் பண்ண, அதாவது வெகுஜன அபிப்பிராயத்தை உண்டு பண்ண முடியுமா என்பதால் தான் இந்த விஷயத்தில் நான் முழுக்க கை கழுவாமல் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் பெண்களுடைய மனோபாவம், பெண்ணை பெற்றவர்களுடைய மனோபாவம் எல்லாமே இப்போது விபரீதமாக மாறி கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணாமல் காலேஜில் கோ எடுகேஷன் முறையில், அதாவது ஆண் மாணவர்களோடு கூட்டு படிப்பு படிப்பது, அப்புறம் புருஷர்களோடு உத்தியோகம் பண்ணுவது என்றெல்லாம் ஆகி வருகிறதை பார்க்கிற போது உள்ளுக்குள்ளே இரத்த கண்ணீர் விட்டு கொள்வதை தவிர ஏதாவது பண்ண முடியுமா என்று நம்பிக்கை போய்கொண்டு தான் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் முதலில் சொன்னபடி வேதியர் வேதம் ஓதுவதற்கானதை பண்ணிவிட்டாலே ராஜதண்டம், பாதிவிரத்திய தர்மம், அதாவது கற்பு நெறி, இந்த இரண்டும் கூட தன்னால் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில்தான் வேத ரக்ஷணத்தில் தீவிரமாக முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன். இதற்கு உங்கள் பசங்களை கொடுக்க வேண்டும், பணத்தையும் கொடுக்க வேண்டும். பணமில்லாத குடும்பத்து பசங்கள் வேத வித்யைக்கு வருவதற்காக அவர்களுக்கு தர வேண்டிய நிதி உதவியானது உங்களில் பணமுள்ளவர்களிடமிருந்து தான் வர வேண்டும்.
கற்றுக் கொடுக்கும் வாத்தியார் சம்பளம், புஸ்தகச் செலவு, பாட்டசாலை பராமரிப்பு எல்லாவற்றுக்கும் பணம் வேண்டும். இதற்காக ரொம்பவும் ஸ்வல்ப அளவிலேயே ஆரம்பித்து காணிக்கை திட்டம் வைத்திருக்கிறோம். மாசம் ஒரே ஒரு ரூபாய் செலுத்தினால் போதும். அடிக்குறிப்பு: தற்போதைய சந்தா விவரமும் அதனை அனுப்பி வைக்க வேண்டிய வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்டின் முகவரியும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி சங்கர மடம், காஞ்சிபுரம் என்ற முகவரிக்கு எழுதி பெற்று கொள்ளலாம். அதற்கு பிரதியாக நீங்கள் வேதமாதாவுக்கு செய்கிற கைங்கரியத்தின் புண்ணிய பலனோடு கூட இங்கே மடத்தில் நடக்கிற சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரசாதம், விபூதி குங்குமம் மந்த்ராட்சதை உங்களுக்கு தபாலில் அனுப்பப்படும். உங்கள் நட்சத்திரத்தை தெரிவித்து பணம் அனுப்பினீர்களானால் மாசந்தோறும் உங்கள் நட்சத்திரத்திலேயே பிரசாதம் அனுப்பப்படும். அதனால் இதற்கு நட்சத்திர காணிக்கை என்றே பெயர் வைத்திருக்கிறது. திருப்பதி வெங்கடாச்சலபதி பெயரை சொல்லி செயின் லெட்டர் என்று போடுகிறார்களே, இந்த லெட்டரை காப்பி பண்ணி இத்தனை பேருக்கு அனுப்பாவிட்டால் கண் போய்விடும், கால் போய்விடும் என்று மிரட்டி எழுதுகிறார்களே, வெங்கடரமண சுவாமியின் பேருக்கு பயந்து கொண்டு அநேகம் பேர் காப்பி பண்ணி அனுப்புகிறார்களே, அந்த மாதிரி ஏதாவது மிரட்டி உருட்டியாவது இந்த வேத தர்மத்துக்கு வசூல் பண்ண முடியுமா என்று எனக்கு இருக்கிறது. அதிகம் வேண்டாம், மாசத்துக்கு தலைக்கு ஒரு ரூபாய் தான் கேட்கிறேன். பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, சர்க்கார் வரி போட்டுவிட்டால் கொடுக்கிறீர்களா இல்லையா? அப்படி இதை நான் போட்டிருக்கிற டாக்ஸ் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் நடத்துகிற கடுகத்தனை சர்க்காருக்கு தர வேண்டிய வரி இது. இதற்காக பீச், சினிமா இத்தியாதியில் துளி குறைத்து கொண்டால் போதும். உங்கள் கடமை என் கடமை இரண்டிலும் ஒரு பங்காவது பூர்த்தியானதாக ஆகும். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.